கேப்டன் மறைவுக்கு பிறகு நடக்கின்ற முதல் தேர்தல் உறுதியாக மக்களுடைய பேராதரவுடன் எங்கள் ஐந்து வேட்பாளர்களும் கூட்டணி கட்சியை சேர்ந்த எல்லோருமே மகத்தான வெற்றி பெறுவார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். எங்க வேட்பாளர்கள் ஜெயிச்சா இப்பவே உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன், அந்த தொகுதியிலேயே அவர்கள் வீடு எடுத்து தங்குவார்கள், மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள். நீங்க ஏன் விருதுநகர் தொகுதின்னு நீங்க கேக்குறீங்க? எங்க பூர்வீகமான ஒரு பூமி அது. மண்ணின் மைந்தர் இன்னைக்கு விஜய் பிரபாகர் வந்து எங்க எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் எல்லாமே எங்களுடைய வம்சமே தொடங்கிய ஒரு தொகுதியாக விருதுநகர் தொகுதி இருக்கிறது. அதனால திருமணம் நடந்தது, கட்சி ஆரம்பிச்சது எல்லாமே விருதுநகர் தொகுதி தான் எங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். அதனால இன்னைக்கு விஜய் பிரபாகர் கேப்டன் premalatha பிள்ளைக்கு அப்பாற்பட்டு விருதுநகர் தொகுதியின் செல்ல பிள்ளையா மாறிட்டாரு. கேப்டன் ஆன்மா இதை மன்னிக்காதுன்னு அவர் சொல்றதே முதல்ல தவறான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு கேப்டனை பொறுத்த வரைக்கும் எந்த வாட்டி கூட்டணியை வச்சாலும் எங்கள் ஒட்டுமொத்த நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர், தொண்டரை அழைத்து பேசிதான் முடிவெடுப்பார். நான் யார்? கேப்டனின் மனைவி. அதே தைரியம் இன்னைக்கு என்னிடம் கேப்டன் கூடயே பயணித்து இந்த முப்பத்தி நான்கு ஆண்டு காலம் எனக்கும் அது இருக்கு. அதனால தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் யாரும் எங்களை மிரட்டவும் இல்லை, எங்களை மிரட்டவும் முடியாது. தேமுதிகவை யாரும் மிரட்டவும் முடியாது, யார் மிரட்டலுக்கும் பணியக்கூடிய கட்சியும் தேமுதிக கிடையாது. எதிர்நீச்சல் போட்டே வளர்ந்த கட்சி. இன்னைக்கு ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம் யார்கிட்ட இருக்கோ அவங்க எல்லா கருத்து கணிப்பையும் இன்னைக்கு வந்து அவங்க சாதகமா பயன்படுத்தி எந்த மாதிரி வேணும்னாலும் கருத்து கணிப்புகளை போட முடியும். கேப்டன் எப்போ சொல்வார், என் மக்களே மக்களே உங்களுக்காக தான் நான் இருக்கேன்னு. வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருக்கார், வாழ்ந்து கொண்டேதான் இருப்பார். அது மக்கள் ஒரு நல்லவரை இழந்துட்டோமே என்று எல்லார் மனசுலயும் எனக்கு கேப்டன் இருக்காரு. அதனால விருதுநகர் மட்டும் கிடையாது, தேமுதிக போட்டியிடும் அனைத்து ஐந்து தொகுதிகளிலும் மக்கள் முரசு சின்னத்திற்கு கேப்டன் மேல் வைத்துக் கொண்டிருந்த அன்பு பாசத்திற்கு மிகப்பெரிய வெற்றியை தருவார்கள் என்று நம்புகிறேன். கேப்டன் மறைந்து இன்னைக்கு நூறாவது நாள். இன்னும் அந்த துக்கம் சோகத்துல இருந்து இன்னும் நாங்கள் யாரும் வெளியே வரல. இன்னைக்கு என்னுடைய இளைய மகனுடைய பிறந்த நாள். அதனால இன்னைக்கு அவர் படைத்தலைவன் என்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அதனால படக்குழு வந்து இன்னைக்கு கேப்டன் நினைவகத்துல ஒரு கிளிம்ஸ் வெளியிடணும் பர்த்டேக்காக அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. கேப்டனுடைய நூறாவது நாளும் பிறந்த நாளும் ஒன்னா வந்ததுனால இன்னைக்கு அந்த கிளிம்ஸை வெளியிட்டிருக்காங்க. அத்தனை பேருடைய வரவேற்பை அதை பெற்றிருக்கிறது. கேப்டன் மறைந்து இந்த நூறு நாளுக்குள்ளேயே இப்படி வந்து தேர்தல் வருது, கேப்டன் இவ்வளவு சீக்கிரம் எங்களை விட்டு போவார்ன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியல. பட் இருந்தாலும் இந்த தேர்தலை நாம எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்துல இன்னைக்கு தேமுதிக இருக்கிறது. ஏன்னா பத்தொன்பது ஆண்டு காலம் எத்தனையோ தேர்தல்களை நாங்க சந்திச்சிருக்கோம். இது வரைக்கும் எந்த தேர்தலிலுமே நாங்க புறக்கணிச்சது இல்லை. அந்த வகையில் கேப்டன் மறைவுக்கு பிறகு நடக்கின்ற முதல் தேர்தல் உறுதியாக மக்களுடைய பேராதரவுடன் எங்கள் ஐந்து வேட்பாளர்களும் கூட்டணி கட்சியை சேர்ந்த எல்லோருமே மகத்தான வெற்றி பெறுவார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன்.
செல்வ பெருந்தகை வந்து ஒரு விமர்சனம் எடுத்து வச்சிருக்காரு. இந்த மாதிரி கேப்டன் அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மாவோட கூட்டணியே சேர மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து அதே எடப்பாடி பழனிசாமியோட அதிமுகவோட போய் கூட்டணியில சேர்ந்திருக்கீங்க. என்னைக்கா இருந்தாலும் கேப்டனுடைய ஆன்மா வந்து இவர்களை மன்னிக்கவே மாட்டார்கள் அப்படின்ற விமர்சனத்தை எடுத்து வச்சிருக்காரு. இது உங்களுடைய கருத்து என்ன?
சகோதரர் செல்வ பெருந்தகை வந்து பழைய வரலாறு தெரியாம பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன். கேப்டன் அவர்கள் உயிரோடு இருந்த போதே, கேப்டன் அவர்கள் இருந்த போதே தான் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில கேப்டனும் கூட்டணி அமைத்தார்கள். அதற்கு பிறகுதான் ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணி அமைச்சு இருபத்தி ஒண்ணுல தான் வெளியே வரும். அதனால கேப்டன் ஆன்மா இதை மன்னிக்காதுன்னு அவர் சொல்றதே முதல்ல தவறான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு கேப்டனை பொறுத்த வரைக்கும் எந்த வாட்டி கூட்டணியை வச்சாலும் எங்கள் ஒட்டுமொத்த நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர், தொண்டரை அழைத்து பேசிதான் முடிவெடுப்பார். அது நீங்க எல்லா பொதுக்கூட்டத்திலையுமே நீங்க பார்த்திருக்கலாம், கேட்பாரு யாரோட நம்ம கூட்டணி வைக்கணும். இந்த முறை கேப்டன் மறைவுக்கு பிறகு ரொம்ப ஷார்ட் டைம்ல இந்த தேர்தல் வர்றதுனால மாவட்ட கழக செயலாளர்களை அழைத்து நாங்கள் அழைத்து பேசும்போது அனைவருடைய கருத்துமே இந்த முறை நாம் அதிமுகவுடன் கூட்டணியாய் வைக்கணும் அப்படின்றதுதான். அதனால எப்பவுமே நாங்க வந்து கட்சியினுடைய க மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள், தொண்டர்களை கலந்து ஆலோசிச்சு அவர்கள் என்ன சொல்றாங்களோ அந்தபடிதான் நாங்கள் முடிவெடுப்போம். அந்த வகையில் அவர்கள் விரும்பிய ஒரு கூட்டணியை நாங்கள் அமைத்திருக்கிறோம்.
பாஜக வந்து உங்கள்ட்ட உங்களை வந்து மிரட்டினாங்க, கணக்குகளை வந்து முடக்குவதாக சொல்லி நிறைய மிரட்டினாங்க அப்படின்ற மிரட்டல் கேள்வி வந்துச்சு. இப்போ ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாஜக வந்து வெற்றி பெற்று வந்து விட்டார்கள் என்றால் தேமுதிகவின் தேமுதிக வந்து விடுவார்கள் இல்ல, நீங்க அதை எப்படி சமாளிப்பீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கேப்டனை பொறுத்த வரைக்கும் தன் வாழ்நாள் முழுக்க எதிர்நீச்சல் போட்டே ஜெயிச்சவர். திரையுலகிலானாலும் சரி, அரசியலிலும் சரி, தனியாகவே த களம் கண்டு இன்னைக்கு பத்து புள்ளி மூணு மூணு சதவீதத்தை நிரூபிச்சவர் கேப்டன் அவர்கள். நான் யார்? கேப்டனின் மனைவி. அதே தைரியம் இன்னைக்கு என்னிடம் கேப்டன் கூடயே பயணித்து இந்த முப்பத்தி நாலு ஆண்டு காலம் எனக்கும் அது இருக்கு. அதனால தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் யாரும் எங்களை மிரட்டவும் இல்லை, எங்களை மிரட்டவும் முடியாது. அதனால அவங்க நட்பு ரீதியாக இந்திய அலையன்ஸ்ல இருந்தீங்க, இந்த முறை எங்களோட இருக்கணும்னு தான் கேட்டாங்களே ஒழிய அது அமையல, அவ்வளவுதான். அதுக்காக யா எங்க கட்சி யாரும் மிரட்டுறதுக்கு அவங்களுக்கு பணியணுன்றதெல்லாம் இங்க கிடையாது. கேள்வி அது தப்பு முதல்ல. அதனால கே தேமுதிகவை யாரும் மிரட்டவும் முடியாது, யார் மிரட்டலுக்கும் பணியக்கூடிய கட்சியும் தேமுதிக கிடையாது. எதிர்நீச்சல் போட்டே வளர்ந்த கட்சி. அதனால எத்தனையோ சவால்களை சந்திச்சுதான் இன்னைக்கு பத்தொன்பது ஆண்டு காலம் முடிச்சு நாங்க நிக்கிறோம். இனி வருங்காலங்களிலும் எல்லா சவால்களையும் சந்திச்சு நாங்கள் உறுதியாக நிற்போம்.
ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்து எடுத்து வச்சிருக்காரு. மோடி இந்தியாவை அழிச்சாரு அப்படின்னா எடப்பாடியை வந்து தமிழ்நாட்டே அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி காலைல வந்து ஒரு விமர்சனத்தை எடுத்து வச்சிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து ஏதாவது?
அதான் எதிர்கட்சியை வந்து அவங்க எதிரி கட்சியா பாக்குறாங்க.
யாரு வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்காங்களோ எதிர்கட்சியை விமர்சிக்கிறது, எதிர்கட்சியில இருக்கிறவங்க ஆளுங்கட்சி. இது வந்து யூசுவல் தமிழ்நாடு அரசியல்ல நம்ம இதெல்லாம் பார்த்து பழகியாச்சு. அதனால இன்னைக்கு நான் தான் யோக்கியம், அடுத்த ஆளெல்லாம் தவறுன்றது எல்லாருடைய கருத்து. ஆனா மக்கள் இன்னைக்கு கலை யதார்த்தம் என்ன அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகள் வரும்போது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் சொன்னதற்கான விடை அங்கு கிடைக்கும்.
மேம், கடந்த இரண்டு நாட்களா தனியார் நிறுவனங்கள் எடுத்து வந்த கருத்து கணிப்புப்படி திமுகவுக்கு அடுத்தபடியா பாஜக கூட்டணி தான் அதிக வாக்குகள் பெறும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
எந்த தனியார் நீங்க சொல்ல முடியுமா? எந்த தனியார் கருத்து கணிப்பு?
ஐபிடிஎஸ்ஆ இருக்கட்டும், புதிய தலைமுறையா இருக்கட்டும், இல்லை இந்தியா டுடேவா இருக்கட்டும், அவங்கெல்லாம் தனித்தனியாக ஸ்டேட்டுக்குன்னு ஒரு ஒரு அனாலிசிஸ் கொடுக்கும்போது பிஜேபி வந்து ஒன்றுலேருந்து ஆறு ஆறு கான்ஸ்டியூன்சி வரைக்கும் ஜெயிப்பாங்க, ஏடிஎம்கே கூட்டணி வந்து நாலுலேருந்து எட்டு கூட்டணி தான் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் கருத்து கணிப்பு என்பதே கருத்து திணிப்பு தான். இன்னைக்கு ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம் யார்கிட்ட இருக்கோ அவங்க எல்லா கருத்து கணிப்பையும் இன்னைக்கு வந்து அவங்க சாதகமா பயன்படுத்தி எந்த மாதிரி வேணும்னாலும் கருத்து கணிப்புகளை போட முடியும். இன்னைக்கு நீங்க எல்லாம் பாத்தீங்களா என்னன்னு தெரியாது, சைனால இருந்து இன்னைக்கு வந்து ஏஐ, அதாவது ஏஐ மூலமாக தம் இந்திய அரசியல்ல இன்னைக்கு இந்தியால நடக்கின்ற எலெக்ஷன்ல அவங்க கருத்துக்களை இன்னைக்கு ஆளும் கட்சிக்கு எதிராக கூட அவங்க பயன்படுத்த முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதனால கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து இது வரைக்கும் ஜெயிச்சுதான் வரலாறு கிடையாது. கேப்டன் விருதாச்சலத்துல போட்டியிட்டப்போ கேப்டன் ஜெயிக்கவே மாட்டாருன்னு இதே கருத்து கணிப்பு சொன்னாங்க. அத்தனையும் முறியடிச்சுதான் கேப்டன் ஜெயிச்சாரு. அதனால கருத்து கணிப்புகள் மட்டும் இங்க இறுதி கிடையாது, மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அதனால ஜூன் நான்காம் தேதி மக்கள் தீர்ப்பு நிச்சயமாக யாருக்கு இது சாதகம் யாருக்கு பாதகம் என்பதை உள்ளங்கை நெல்லிக்கனியாக அனைவருக்கும் தெரியும்.
மேம், இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் கச்சத்தீவு மட்டுமல்ல இந்தியாவே மீட்கப்படும், அதுக்கு வந்து திமுக பக்கபலமா இருக்கும் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து?
முதல்ல கச்சத்தீவை மீட்டு கொடுக்க சொல்லுங்க. கச்சத்தீவை விட்டு கொடுத்ததே இதே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். இன்னைக்கு எதோ வேணாலும் பேசலான்றது வந்து கருத்து கிடையாது. ஒவ்வொரு வேர்டும் இங்க நோட்டபிள். அதனால இன்னைக்கு ஏதோ ஒரு தேர்தலுக்காக அரசியலுக்காக எதையோ ஒண்ணு பேசிட்டு போயிடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே இன்னைக்கு கச்சத்தீவை விட்டு கொடுத்தது இதே காங்கிரஸ் திமுக கூட்டணி. செல்வ பெருந்தகை அவர்கள் இதை வந்து சொல்வதற்கு முன் கொஞ்சம் யோசிச்சு சொல்லணும். அதனால இந்தியாவை மீட்டெடுக்கிறது இருக்கட்டும், முதல்ல கச்சத்தீவை மீட்டு கொடுத்தால் இங்கே வாழ்கின்ற நமது மீனவர்களுக்கு இனிமேல மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்க முடியும். முதலில் அதை இந்த கூட்டணி செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஏன் இந்த முறை ஆஹ் கடலூர் பாராளுமன்ற தொகுதியில நான் போட்டியிடவில்லை என்று நீங்க கேக்குறீங்க. கேப்டனை பொறுத்த வரைக்கும் எந்த தொகுதியில வேணாலும் போட்டியிடலாம் என்று யாரும் எதிர்பார்க்காத போது விருதாச்சலத்துல நின்னாரு. எத்தனையோ விமர்சனங்கள் அன்னைக்கு இருந்தாலும் அதில் துணிந்து நின்று ஜெயிச்சு ஒரு சிங்கம் போல அன்னைக்கு கேப்டன் ஜெயிச்சார். அதுக்கு அடுத்து ரிஷிவந்தியத்துல ஜெயிச்சார். எங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அந்த தொகுதியில நாங்களே தான் நிக்கணுன்றது கிடையாது. ஒரு தலைவர் என்பவர் தொகு தமிழகத்தில் எந்த தொகுதியில் வேண்டும் என்றாலும் போட்டியிடலாம் என்ற ஒரு சவாலை எதிர்கொள்ளக்கூடியவர்கள் தான் நாங்க. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து செகண்ட் டைம் நான் விருதாச்சலம் போட்டியிட்டேன். பட் கூட்டணி பலம் இல்லாதனால ஒரு வெற்றி அந்த முறை காண முடியல. பட் இப்ப யாருக்கு நாங்க கொடுத்துருக்கோம்? எங்களுடைய எக்ஸ் எம்எல்ஏ சீனியர் பா சிவக்கொழுந்து அவர்களுக்கு தான் நாங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அவரும் அதே பண்ருட்டி தொகுதியில ஜெயிச்சு எம்எல்ஏவா இருந்தவர், ஒரு நல்லவர், பண்பாளர் என்று மக்கள் கிட்ட மிகப்பெரிய அவர் மேல நம்பிக்கை இருக்கு. ஒரு நல்ல வேட்பாளரை தான் இன்னைக்கு கடலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு நாங்க நிறுத்தி இருக்கோம். நாளை முதல் கடலூர் தொகுதிக்கு நான் செல்ல இருக்கிறேன். அதனால எங்களுடைய அனைத்து வேட்பாளர்களும் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என்பது இந்த நேரத்தில் சொல்றேன்.
மேம், இப்போ நடக்கிற இந்த தேர்தலில் நீங்க உங்க கட்சி சார்பா அஞ்சு எம்பி வந்து நிறுத்தியிருக்காங்க. ஒருவேளை இதுல நீங்க வெற்றி பெற்றீங்கன்னா தமிழ்நாடு மக்களுக்காக எந்த மாதிரி விஷயங்கள் அழுத்தம் கொடுத்து மத்திய அரசு கிட்ட இருந்து பெற்று தருவீங்க?
இப்போ என்னுடைய பிரச்சாரத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே தெளிவா உங்களுக்கு புரியும். நான் ஒரு பிரச்சாரம் ஒரு இடத்துக்கு போறேன்னா அந்த தொகுதியில மக்கள் பிரச்சனை என்ன, இதுவரைக்கும் சொன்ன வாக்குறுதிகள் எது நிறைவேற்றப்படவில்லை, நமது வேட்பாளர் ஜெயிச்சு வந்தா என்ன திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வருவார் என்பதை நான் வந்து தெளிவாக பட்டியலிட்டு தான் நான் பேசுவேன். நீங்க இது பார்த்திருக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் நான் போன அத்தனை தொகுதியிலுமே எம்பியாக ஜெயிச்சவங்க தேர்தலுக்கு பிறகு அந்த தொகுதிக்கே வரவில்லை என்ற கருத்து தான் எல்லா தொகுதியிலும் இருக்கு. ஆனா உங்க நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். எங்க வேட்பாளர்கள் ஜெயிச்சா இப்பவே உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன், அந்த தொகுதியிலேயே அவர்கள் வீடு எடுத்து தங்குவார்கள், மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள். அந்த தொகுதிக்கு மிக முக்கியமான திட்டங்கள் என்ன தேவையோ அந்த திட்டங்களை நிச்சயமாக அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசி அந்த திட்டங்களை கொண்டு வருவார்கள் என்ற கடு நான் வந்து சொல்றேன். அது நிச்சயம் எங்க வேட்பாளர்கள் செய்வார்.
Vijaya Prabhakaran அவர்கள் வந்து விருதுநகரில் போட்டியிடுவதற்கான காரணம் என்ன? அங்க நிலவரம் எப்படி இருக்கு? அது மட்டும் இல்லாம இப்போ சோசியல் மீடியாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் என்னப்ப அவருக்கு எங்களால் ஓட்டு போட முடியல, அதை நாங்கள் தவறிட்டோம், ஆனால் இந்த தடவை அப்படி தவற விட மாட்டோம்னு பல பேர் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன?
Vijaya Prabhakaran வந்து விருதுநகர்ல போட்டி போடணும் என்று அவர் விரும்பியதோட எங்களுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் விரும்பினாங்க. ஏன்னா தேர்ட்டி டூ இயர்ஸ் இன்னும் கல்யாணம் ஆகல, எவ்வளோ பெரிய பொறுப்பு இன்னைக்கு கேப்டன் மறைவுக்கு பிறகு இன்னைக்கு விஜய் பிரபாகர் கையில கிடைச்சிருக்கு. நீங்க ஏன் விருதுநகர் தொகுதின்னு நீங்க கேக்குறீங்க? எங்க பூர்வீகமான ஒரு பூமி அது. மண்ணின் மைந்தர் இன்னைக்கு விஜய் பிரபாகர் வந்து எங்க எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் எல்லாமே எங்களுடைய வம்சமே தொடங்கிய ஒரு தொகுதியாக விருதுநகர் தொகுதி இருக்கிறது. அதனால திருமணம் நடந்தது, கட்சி ஆரம்பிச்சது எல்லாமே விருதுநகர் தொகுதி தான் எங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். அதனால இன்னைக்கு விஜய் பிரபாகர் கேப்டன் premalatha பிள்ளைக்கு அப்பாற்பட்டு விருதுநகர் தொகுதியின் செல்ல பிள்ளையா மாறிட்டாரு. நீங்க சொன்னது மாதிரி கேப்டன் மேல இருந்த மிகப்பெரிய ஒரு அன்பு பற்று இன்னைக்கு நிச்சயமாக கேப்டனுக்கு நாம வந்து நன்றி கடனாக இன்னைக்கு முரசு சின்னத்துக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று ஐந்து தொகுதி மக்களுமே இன்னைக்கு ஒரு டிசிஷன்ல இருக்காங்க. ஏன்னா கேப்டன் எப்போ சொல்வார், என் மக்களே மக்களே உங்களுக்காக தான் நான் இருக்கேன்னு. வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருக்கார், வாழ்ந்து கொண்டேதான் இருப்பார். அது மக்கள் ஒரு நல்லவரை இழந்துட்டோமே என்று எல்லார் மனசுலயும் இன்னைக்கு கேப்டன் இருக்காரு. அதனால விருதுநகர் மட்டும் கிடையாது, தேமுதிக போட்டியிடும் அனைத்து ஐந்து தொகுதிகளிலும் மக்கள் முரசு சின்னத்திற்கு கேப்டன் மேல் வைத்துக் கொண்டிருந்த அன்பு பாசத்திற்கு மிகப்பெரிய வெற்றியை தருவார்கள் என்று நம்புகிறேன்.